ரெடி பண்ணிகிட்ருக்கோம்.
ஜப்பான் போகிறதுக்காண்டி ரியாத்துக்கு வந்திருக்கோங்க.
அதுக்காண்டி வந்திருக்கோம், ரியாத்துக்கு வந்திருக்கோம்.
என் பையன் பார்க்க போகிறோம். எல்லோரும் வேண்டிக்கங்க நல்லபடியாக நடக்கணும்னு.
Riyadh வந்தாச்சு.
These brothers my guys, know that they fly, know that they ride or die.
Why they wanna move like that? Why you want gone? Why you want act like that? Why you play hard? No rush, go on, move dumb. Back and forth, push and shove. Make your peace and love to peace and gloves. Now you gotta do a run up.
எப்படி இது கட்டுறாங்க பாருங்களேன், சூப்பராக கட்டியிருக்காங்க.
தாஜ் சென்டர் அது என்ன அந்த
நைட்டு பார்த்தா சும்மா ஜொலிக்கும்ல. அந்த சைடு சொன்னான். தேடிட்டே இருக்கோம், தேடிட்டே இருக்கோம் ஜப்பான் போகிறதுக்கு. வந்துட்டோம்.
ஜப்பான் போகிறதுக்கு வந்திருக்கோம். புதுசாக வந்திருக்கோம். வந்துட்டு இங்கே புக் பண்ண வந்திருக்கோம்.
അവിടെ വരും, അവിടെ വരും. വാ. ബത്തേരി അടുത്തല്ലേ അത്? ബത്തേരി അടുത്താ.
நம்ம நிறைய இந்தியன்ஸாக பார்க்கலாம். இந்த இதில் இந்தியன், பாகிஸ்தானிஸ்
இந்தியன், பாகிஸ்தானி, பெங்காலி எல்லாம்
எல்லாம் இங்கே இந்தியா தான். பத்தா வந்து
எல்லாம் இந்த பர்த்தாவில் பார்க்கலாம்.
எவ்வளோ கிலோ வேணும் கிடைச்சிரும் அந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் இந்தியன் மார்க்கெட் தான், இந்தியன் பீப்புள் தான் ஜாஸ்தி பிஸ்னஸ், ஹோட்டல் அது இதெல்லாம்.
அதான் பத்தானாலே அது
பர்த்தானாலே இந்தியன்ஸு, பாகிஸ்தானிஸ், பங்களாதேசிஸ் தான் இருப்பாங்க. Riyadh வந்திருக்கோம். 3 days 4 days leave, ஒரு சின்ன ஒர்க்குக்காக வேண்டி வந்திருக்கோம். வந்துட்டு அப்படியே இன்றைக்கி ஸ்டே பண்ணிவிட்டு போகிறோம். ரியாத்தில் லூலு மாலுக்கு பக்கத்தில் ஸ்டே பண்ணியிருக்கோம். நாங்கள் ஸ்டே பண்ணியிருக்கோம் ரூம் காட்டுறேன் பாருங்க. எப்பயும் நாங்கள் ரெகுலராக இங்கே வந்தால் தான் இங்கே தான் தங்குவோம். என்ன பேர் பாபா? அது பேர் அல்மரப்பா.
அல்முறம்.
இந்த ஒரு இந்தியன்ஸ்லாம் இங்கே வந்து ஸ்டே பண்ணுவாங்க. அப்படி எங்களுக்கு பழக்கி விட்டாங்க. இந்த இது நல்லா தான் இருக்கும். சின்ன சூட்டு, நீட்டாக, கொஞ்சம் இதுவும் கம்மியாக இருக்கும், ரெண்ட்டும் கம்மியாக இருக்கும், நீட்டாகவும் நல்லாவும் இருக்கும். 3 ரூம்ஸ் இருக்கும். இது வந்து ஒரு சின்ன ஒரு ட்ராயிங் ரூம். அப்புறம் இங்கே ஒரு டபுள் பெட்ரூம். வெளியில் அப்படியே சிட்டி வெளியில் காட்டுறேன். நல்லாயிருக்கும், நீட்டாகவும் இருக்கும், என்வாயன்மெண்ட் நல்லாயிருக்கும். நிறைய இங்கே இந்தியன்ஸ் ஒர்க் பண்ணுவாங்க. சவுதியில் ஒர்க் பண்ணுறவங்க யாராவது இருந்ததுன்னா இந்த மாதிரி வந்தீங்கன்னா இங்கே வந்து ஸ்டே பண்ணுங்கள். நீட்டாகவும் இருக்கும், நிறைய இந்தியன்ஸ் ஒர்க் பண்ணுறாங்க. இது ஒரு ரூம், இதுதான் நல்லா இருக்குது. இப்போ நாங்கள் லூலுக்கு போகிறோம். ஆஃப்டர்நூன் சாப்பிட்டு அப்புறம் மறுபடியும் கொஞ்சம் வெளியில் ஷாப்பிங்லாம் பண்ண வேண்டியது இருக்குது, போக போகிறோம். டாக்டர்கிட்ட கேள்விகள் வேணால் நிறைய கேட்கலாம். டயபெட்டிக் பற்றி சொல்கிறீங்களா? இவர் டயபெட்டாலஜிஸ்ட்டு அண்ட் ஃபார்மகாலஜிஸ்ட்டு. டயபெட்டாலஜி பற்றி ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா, சர்க்கரை வியாதியை பற்றி டவுட்ஸ் ஏதாவது வேணும்னா கேளுங்க, கேட்டு சொல்கிறேன். இல்லாட்டி டயபெட்டிக் பற்றின ஒரு அவேர்னஸ் மாதிரி என்னென்னலாம் இருந்தால் எப்படிலாம் நம்ம அதை ஃபாலோ பண்ணணும்னு அவர்கிட்ட கேட்டு சொல்கிறேன். சொல்கிறீங்களா? எங்கள் வியூவர்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுறீங்களா? ம் சரி. சவுதியில் இருக்க ரியாத்தில் இருக்க லூலுக்கு வந்தோம். இந்தியன் ஷாப் முன்னாடி உட்காந்துருக்கேன். சரவண பவனில் சாப்பிட்டோம், கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணோம். அப்படி பையனுக்கு கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணணும் ஜப்பான் போகிறதுக்கு. அப்படியே கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஹஸ்பண்ட் ரெஸ்ட் ரூம் போயிருக்காரா, அதுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஹஸ்பண்ட்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
நைட் எப்படி இருக்குது பாருங்கள், அப்படியே ஜொலிக்கும் பில்டிங்ஸ் எல்லாம். நைட் டைம் ஃபுல்லாக அப்படி தான் ஜொலிக்கும். அப்படியே பில்டிங்ஸ்லாம் பார்க்க பார்க்க எல்லாம் பயங்கரமாக இருக்கும். எப்படி நைட்டு riyadh ஜொலிக்குது பாருங்கள். கிங்டம் டவருக்கு போகிற வழியில் தான் போயிட்டுருக்கோம். காலையில் பார்க்கும்போது அப்படியே ப்ளைனாக இருந்ததுல்ல, இப்போ பாருங்கள் ராத்திரியில் பயங்கரமாக லைட்ஸோடு இருக்கும். காட்டுறேன். அந்த பிங்க் கலர் இருக்கதான் kingdomtower. இதான் kingdomtower ராத்திரின்னு.
எப்படி லைட்டால ஜொலிக்குது.
கிரனாடா மால் அப்படின்ட்டு போகிறோம். அதுக்கு வந்து நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து 30 கிலோமீட்டர்ஸ். எப்படி இருக்கு பாருங்கள். போயிட்டே இருக்கோம், வந்துட்டே இருக்கோம், வந்துட்டோம். இந்த மாலுக்கு தான் இன்டர்நேஷ்னல் பிராண்டு இதெல்லாம் இங்கே தான் கிடைக்கும் அப்படின்ட்டு இதுக்கு வரோம், பையனுக்கு வாங்குறதுக்காக வேண்டி. நல்ல பெரிய மால் இது. ஏற்கனவே ஒரு இடம் வந்திருக்கோம், இது செகண்ட் டைம் இந்த மாலுக்கு வர. பயங்கர பெருசு. இந்த மாலுக்கு தான் வந்திருக்கோம். 30 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி
மாலுக்கு வந்து வாங்கிட்டு போயிட்டுருக்குறோம். எல்லாமே பயங்கரமாக காஸ்ட் வைஸ் பயங்கர high brands, international brands எல்லாமே பயங்கர காஸ்ட் வைஸ் பயங்கர ஹை. வாங்கிட்டு முடிஞ்சதை வாங்கிட்டு போயிட்டுருக்கோம்.
Near Lulu.
வாங்கிட்டோம், போகிறோம், ரூமுக்கு போகிறோம். வாங்கிட்டோம், போயிட்டுருக்கோம். எப்படி ஜொலிக்குது, தக்க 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 தக்கன்னு லைட்ஸால் ஜொலிக்குது பார்த்தீங்களா? பயங்கர ரேட்டு. சும்மா ஜஸ்ட்டு போய் பார்க்கலாம், அவ்வளோதான். எல்லாமே இன்டர்நேஷ்னல் பிராண்ட் தான். ஒரு சில திங்ஸ் வாங்கினோம்.
क्या कह रहा?
Okay.
Saravana பவனுக்கு சாப்பிட போகிறோம். இங்கே வந்து தேர்ஸ்டே அப்படின்னா 12 o'clock வரைக்கும் ஓப்பனாக இருக்கும் ஹோட்டல்.
Lulu Mall you can drop. Lulu.
இங்கே வந்து இருக்குது. இன்றைக்கி தேர்ஸ்டே நான்வெஜ்லாம் சாப்பிடாதனால அங்கே போயிட்டு சாப்பிடலான்ட்டு போகிறோம்.
Mora Park.
இதுக்காக வேண்டி ஹோட்டலுக்காக வேண்டி போகிறோம். 30 கிலோமீட்டர்ஸ்க்கு அந்த பக்கம் இருக்குது, அங்கே போகிறோம் வெஜ்ஜு சாப்பிட்றக்காக வேண்டி. saudi தோற்று போயிருங்க.
நீ
அமெரிக்கா என்ன, ஜப்பான் என்ன, சைனா என்ன, மலேசியா என்ன, இது பக்கத்தில் எதுவும் வர முடியாதுங்க. ராத்திரி பாருங்கள், அப்படியே சும்மா ஜொலி ஜொலி ஜொலிக்குது, செமையாக இருக்குது.
ஏதோ ஒரு
ரியா சொர்க்கமாட்டம் இருக்குது. பணம் இருந்தால் போதும், அப்படியே சும்மா ஜாலியாக சுற்றலாம்.
இல்லை
எப்படி இருக்குது பாருங்கள், மிளிருது எல்லாம் லைட்ஸால் மிளிரும் பில்டிங்ஸ் எல்லாம்.
35 ஒன்று 30.
நான் வந்து இதை பார்த்து ரியாத் வந்து சொர்க்கம் சொன்னதை பார்த்து நிறைய பேர் ஏதாவது தப்பாக நினைக்காதீங்க. நல்லா படிச்சிருந்து நல்ல ஒரு இங்கே ஒரு வேலைக்கு வந்தால் இங்கே நல்லாவே சம்பாதிக்கலாம், நல்லா இருக்கலாம். அதுக்காக வேண்டி சொல்கிறேன். நம்ம நிறைய கார் டிரைவர்ஸ் எல்லாம் பார்த்தா நம்ம இந்தியன்ஸ் தான் இருக்காங்க. நாங்கள் இப்போ உள்ளுக்குள்ளே நிறைய சுற்றுறதெல்லாம் நம்ம இந்தியன் இதில் தான் சுற்றிக்கிட்டு இருக்கோம். அதனால சொன்னேன். எல்லா ஜாப்ஸ்க்குமே இங்கே வேலைகள் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி இவங்கள வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி தரவங்களை காண்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி வந்து ஜாபில் ஜாயின் பண்ணலாம். அதேமாதிரி வேலைக்கு நம்ம ஜாயின் பண்ணும்போது நல்ல ஒரு இதாக பார்த்து ஜாயின் பண்ணுவோம். சில சமயத்தில் ஏமாற்றவும் செய்வாங்க, அதை மாதிரிலாம் இருக்கும். நல்லா தெரிஞ்சவங்க மூலமாக நல்ல ஒரு ஜாப் தேடி கொடுக்குறவங்க மூலமாக வந்து சேரணும். அப்போ தான் நல்லாயிருக்கும்.
देखो जो माटी बोलते हैं, इंडिया में क्या बोलते मालूम नहीं।
ஓ.
ஷாப்பிங்கெல்லாம் முடிச்சுட்டு பொன்னுசாமி இருக்கு இங்கே. சரவண பவனில் பயங்கர கூட்டம். அதனால் பொன்னுசாமியெல்லாம் ஆர்டர் பண்ணிவிட்டு வெஜ் குருமா பரோட்டா ஆர்டர் பண்ணிவிட்டு உட்காந்துருக்கோம். நல்லா இருக்கு இல்லையா? சாப்பிட போகிறோம். காலையிலேயே சாப்பிட்றதுக்கு வந்திருக்கோம். நான் வந்து இந்த ட்ரெஸ்ஸில் வந்திருக்கேன். ஏன் சொல்லுங்கள், காலையிலே எந்திரிச்ச உடனே 8 மணிக்கு எந்திரிச்சோமா, குளிக்கலை, ஒன் மணியில் ப்ரஷ் பண்ணிவிட்டு மூஞ்சியை கழுவிட்டு அப்படியே சாப்பிட்றதுக்கு வந்தாச்சு. அதனால இந்த ட்ரெஸ்லாம் வந்துட்டு ரொம்ப வசதியாக இருக்குது.
காலையில் லூலூவில் சாப்பிட்டு அப்படியே சரவணபவனில் சாப்பிட்டுட்டு அப்படியே உட்காரலான்னு வந்திருக்கோம். நிறைய தமிழ் பீப்புளாக இருக்காங்க எங்கே பார்த்தாலும். ஹாப்பியாக இருக்குது. மடீஸ்வரா. பாருங்க, குளிக்காம ட்ரெஸ் மாற்றாம இந்த பிளாக் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு நான் வந்துட்டு 2 டேஸ் ரிலாக்ஸேஷன் பண்ணிட்டு மறுபடியும் இன்னைக்கு கிளம்பிடுவோம் எங்கள் ஊருக்கு. தவாத்மி நல்லா தான் இருக்கு. என்ன இந்தியன் ஷாப்ஸ் எல்லாம் இல்லை, அவ்வளோதான். ஸ்டே பண்ணிருந்தோம். வச்சுட்டு வாங்க. சரி சரி, வரேன். இது ஒரு இது ஹால். ஸ்விம்மிங் பூல் இருக்குது போகலான்னு பார்த்தேன். சரி, இதுக்கு தேவையில்லாமல் வீட்டு வெளியில் வந்துட்டேன். நல்லா இருக்குங்க. முடிச்சாச்சு, ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டோம். பையன் கொஞ்சம் பர்ச்சேஸ்லாம் முடிச்சிட்டோம். நீ ஜப்பான் போகிறதுக்கு ரெடி ஆகணும். நல்லபடியாக கடவுளை எங்களுக்கு இது ஒரு நல்லபடி காட்டணும்.
சார்கிட்ட இருந்து
கிளம்பியாச்சு.
அப்டேஷன் ஆகாது. அவருக்கு எது பே பண்ணணுமா? ஏய், சூடு மழை வந்து அப்படி இதாயிடுச்சு.
கிளியர் பண்ணி விட்டுருச்சு க்ளவுட் எல்லாத்தையும்.
Already heat.